இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பதினொன்றாம் வகுப்பில் பொருளாதாரம்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்துலேருந்து கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் மினிமம் ரெண்டு கேள்வி வந்துடும், மேக்ஸிமம் மூணு கேள்வி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாடம். இந்த பாடத்தை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டால் எப்படி கேட்பாங்க, அப்படி லைன் பை லைன் படித்து நம்ம கொஷினாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓரு கேள்வி இருக்குங்க. இந்த ஐம்பத்தி ஒன்று கேள்விக்குள்ளேயே புத்தக வினா விடைகள் அதையும் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் கேள்விகள் இந்த மாதிரி தான் வரும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்திய பொருளாதாரத்தில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. காரணம், இந்தியா புதிய பொருளாதார கொள்கைகளை கொண்டு வந்தது. இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று தவறு, காரணம் சரி. என்ன தவறுனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கொண்டு வரல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் இந்தியா புதிய பொருளாதார கொள்கை கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அப்போ இங்கே வந்து கூற்று தவறு, காரணம் சரி. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. புதிய பொருளாதார கொள்கையில் அடிப்படைகளாக மூன்று தூண்கள் இருந்தன. காரணம், தாராளமயம், தனியார் மயம், உலகமயம். விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். புதிய பொருளாதார கொள்கை கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, அதில் மூணு தூண் இருந்தது. ஒன்று தாராளமயம், இரண்டாவது தனியார் மயம், மூன்றாவது உலகமயம். அடுத்து மூன்றாவது கேள்வி, முதலீட்டு விலக்கல் அதாவது டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் என்பது பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை பிற தனியார் நிறுவனங்கள் அல்லது வங்கிகளுக்கு விற்பதாகும். காரணம், முதலீட்டு விலக்கல் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, ஆனால் சரியான விளக்கம் அல்ல. ரெண்டுமே கரெக்டு தான், ஆனால் சரியான விளக்கம் இல்லை. அதாவது முதலீட்டு விலக்கல்னு ஒன்று இருக்குது, அதை இந்தியாவில் கொண்டு வந்தாங்க, ஆனால் முழுமையாக நடைமுறைப்படுத்தலை. ஸோ பார்த்தீங்கன்னா இரண்டும் சரிதான், ஆனால் சரியான விளக்கம் அல்ல. அடுத்து நான்காவது கேள்வி, புதிய தொழில் கொள்கை சீர்திருத்தங்களை ஆராய்க. புதிய தொழில் கொள்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை இருபத்தி நாலில் பிரதமர் அறிவித்தார். காரணம், புதிய கொள்கை தொழில்துறையில் கணிசமான கட்டுப்பாடுகளை தளர்த்தியது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி புதிய தொழில் கொள்கை கொண்டு வரப்பட்டது. இந்த டேட்டு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதன்படி என்ன பண்ணாங்க, கட்டுப்பாடுகளை நீக்கினாங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். புதிய தொழில் கொள்கையின் நோக்கங்களை ஆராய்க. நோக்கங்களை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் எது தவறுன்னு சொல்லணும்.
விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா பாயிண்ட்டுமே சரிதான். அதிகாரத்தின் பிடியில் இருக்கும் பல தொழில்களை முன்னேற்றுவது, எம்ஆர்டிபின்னு ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்ட கட்டுப்பாட்டிலிருந்து உள்நாட்டு நிறுவனங்களை தளர்த்துவது, உற்பத்தி திறனிலும் வேலைவாய்ப்பிலும் நீடித்த வளர்ச்சியை பராமரிப்பது, சர்வதேச போட்டிகளை எதிர்கொள்வது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. புதிய தொழில் கொள்கையின் மூலம் அரசு எடுத்த முயற்சிகளை ஆராய்க. இங்கே இருக்கிற பாயிண்ட்டு கரெக்டானு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லாமே சரிதான். தொழில் உரிமங்கள் விலக்கம் செய்யப்பட்டன, தொழில்துறையில் உள்ள ஒதுக்கீடு நீக்கப்பட்டது, பொதுத்துறை கொள்கை கொண்டு வரப்பட்டது, எம்ஆர்டிபி சட்டம் ஒழிக்கப்பட்டது, வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை மற்றும் வெளிநாட்டு தொழில்நுட்ப கொள்கை கொண்டு வரப்பட்டன. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். தொழில் உரிமம் பெறுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டு எந்த முறை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது? இதை டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சிவப்பு நாடா முறைன்னு ஒன்று இருக்குது, அதை தான் முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, சிவப்பு நாடா முறை. அடுத்து எட்டாவது கேள்வி, புதிய தொழில் கொள்கையின் அம்சங்களை ஆராய்க. மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். அணுசக்தி, சுரங்கம், ரயில்வே ஆகிய மூன்று துறைகள் மட்டும் பொதுத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மற்ற அனைத்து துறைகளும் தனியாருக்கு திறந்து விடப்பட்டது. நட்டத்தில் இயங்கும் பொதுத்துறை நிறுவனங்களை தனியாரிடம் ஒப்படைக்க வழிவகுத்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. எம்ஆர்டிபி சட்ட ஒழிப்பு பற்றி ஆராய்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இங்கே எது சரின்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடை அனைத்துமே சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் புதிய தொழில் கொள்கையின்படி முற்றுரிமை வாணிப கட்டுப்பாட்டு சட்டம், இதைத்தான் வந்து எம்ஆர்டிபின்னு சொல்கிறாங்க. இந்த சட்டம் அகற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தில் போட்டிக்குழு ஏற்படுத்தப்பட்டது. வெளிநாட்டு முதலீடு ஊக்குவிப்பு வாரியம் ஏற்படுத்தப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டிக்குழு இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. போட்டிக்குழு ரெண்டாயிரத்தி பத்தில் உருவாக்கப்பட்டது, இதை கேட்கலாம், சரிங்களா? அடுத்து பத்தாவது கேள்வியை பாருங்கள். புதிய தொழில் கொள்கையின்படி வேளாண்மை துறையில் ஏற்பட்ட மாற்றங்களை ஆராய்க. வேளாண்மை துறை வளர்ச்சி தடைப்பட்டது. காரணம், உழவர்கள் பணப்பயிர் பயிரிடுதலுக்கு இடம்பெயர்ந்தனர். பாருங்க, விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். புதிய தொழில் கொள்கையின்படி வேளாண்மை துறை வளர்ச்சி தடைப்பட்டது. என்ன காரணம்னா உழவர்கள் பணப்பயிரை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, இந்தியாவில் செயல்படுத்தப்படும் பயிர் காப்பீட்டு திட்டத்தை ஆராய்க. பயிர் காப்பீட்டு திட்டம் இதை பற்றி போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி பதினெட்டில் பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
காரணம், கோடைகால பயிர்களுக்கு ரெண்டு சதவிகிதம், குறுவை பயிர்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம், தோட்டப்பயிர்கள் மற்றும் பணப்பயிர்களுக்கு ஐந்து சதவிகிதம் ஒரே பயிர் காப்பீட்டு சந்தா தீர்மானிக்கப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆண்டு முக்கியங்க, இதை டைரெக்டாகவே கேட்பாங்க. சரிங்களா? பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுன்னு டைரெக்டாகவே கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி பதினெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, கூற்று ஒன்று, பழங்கள் உற்பத்தியில் இந்தியா உலகளவில் மிகப்பெரிய உற்பத்தியாளராக உள்ளது. கூற்று இரண்டு, காய்கறி உற்பத்தியில் இரண்டாவது மிகப்பெரிய உற்பத்தியாளராக விளங்குகிறது. இந்த ரெண்டு பாயிண்டில் எது சரின்னு சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். பழ உற்பத்தியில் உலகத்தில் முதலிடம், காய்கறி உற்பத்தியில் இரண்டாவது இடம். அடுத்து பதிமூன்றாவது கேள்வியை பாருங்கள். இன்றியமையாத பொருட்கள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்டங்கள் கேட்க சான்ஸ் இருக்குங்க. இன்றியமையாத பொருட்கள் சட்டம் விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரெண்டுமே ஒன்று தான். அடுத்தது பாருங்கள், குளிர்பதன கிடங்கு ஆணை கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? குளிர்பதன கிடங்கு ஆணை கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, சரியானவற்றை கண்டறிக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்தியாவின் மைய வங்கி, மைய வங்கி அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாங்க, ஆர்பிஐ, மற்றும் விவசாய கிராமப்புற மேம்பாட்டிற்கான தேசிய வங்கி நபார்டுங்க ஆகியவை இணைந்து உழவர் கடன் அட்டை திட்டத்தை தொடங்கின. நோக்கம், உழவர்கள் கடனுக்காக முறைசாரா வங்கிகளை சார்ந்து இருப்பதை குறைத்தலாகும். விடையை பார்க்கலாங்களா? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். இதை வந்து போன ஆண்டு நடந்த தேர்வில் கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த உழவர் கடன் அட்டை திட்டம் கிசான் கிரெடிட் கார்டுன்னு சொல்லுவாங்க, அல்லது சுருக்கமாக கேசிசி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை யார் அறிமுகப்படுத்தினாங்கன்னா ஆர்பிஐ மற்றும் நபார்டு வங்கி ரெண்டு பேரும் சேர்ந்து அறிமுகப்படுத்தினாங்க. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். காரணம் வந்து முறைசாரா வங்கிகளை உழவர்கள் சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து பதினாறாவது கேள்வியை பாருங்கள். A P M C agricultural produce market committee, தமிழில் சொல்லணுன்னா வேளாண் பொருட்களுக்கான அங்காடி குழு. இது ஒரு சட்டப்படியான அமைப்பாகும். காரணம், வேளாண்மை அல்லது தோட்டப்பயிர்கள் அல்லது கால்நடை பொருட்கள் வணிகம் செய்வதற்கு மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு.
விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புன்னு தான் ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. இது வந்து இரண்டுமே சரிதான். இது வந்து ஒரு சட்டப்படியான அமைப்பு. அடுத்து பதினேழாவது கேள்வி, ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வர்த்தக கொள்கையில் அனைத்து இடைவினை மற்றும் மூலதன பண்டங்களுக்கான இறக்குமதி தடையை நீக்கியது. காரணம், இதன்படி எழுபத்தி ஒரு பொருட்கள் மட்டுமே தடை செய்யப்பட்ட பட்டியலில் உள்ளன. விடை என்னன்னு பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம் தான். அதாவது வர்த்தக கொள்கை அப்படிங்கிறத இந்திய கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி கொண்டு வந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இறக்குமதிக்கான தடையை நீக்கினாங்க. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு பொருட்கள் மட்டும் தடை செய்யப்பட்ட பட்டியலில் இருக்குது. ஸோ விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, ராஜா செல்லையா குழு இறக்குமதிக்கான தீர்வைகளை பெருமளவு குறைக்க பரிந்துரை செய்தது. காரணம், உச்ச அளவாக ஐம்பது விழுக்காடு குறைக்க பரிந்துரைத்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராஜா செல்லையா குழு இதை கேட்பாங்க, இது எதோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி சீர்திருத்தம் தொடர்பானது. சரிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம் தான். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த குழு ஐம்பது சதவீதம் வரைக்கும் இறக்குமதி வரியை குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, இந்திய அரசின் வணிக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் இரண்டாயிரத்தி பதினைந்து ஏப்ரல் ஒன்றில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டு வரையிலான புதிய வெளிநாட்டு வணிகக் கொள்கையை அறிவித்தது. காரணம், இந்தியாவில் தயாரிப்பு மற்றும் மின்னணு இந்தியா முதலான திட்டங்களுக்கு ஆதரவளிப்பது இதன் நோக்கமாகும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்தியாவில் தயாரிப்புனா மேக் இன் இந்தியா, மின்னணு இந்தியா திட்டம்னா டிஜிட்டல் இந்தியா திட்டம். சரிங்களா? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கமாகும். நல்லா பார்த்துக்கோங்க. எப்போ புதிய வெளிநாட்டு வணிக கொள்கையை அறிவித்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி அறிவித்தாங்க. சரிங்களா? இதை டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பாருங்கள், இருபதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் மேக் இன் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது. காரணம், ஏற்றுமதி உதவிகளை இருபத்தைந்து சதவீதம் அளவு குறைக்கவும் இந்திய பொருட்களை ஊக்குவிக்கவும் உருவாக்கப்பட்டது. விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கமாகும். ஃப்ரெண்ட்ஸ், மேக் இன் இந்தியா திட்டம் இது தொடங்கப்பட்ட ஆண்டை வேணால் கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கியிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. புதிய ஏற்றுமதி இறக்குமதி கொள்கையின்படி விண்வெளி மற்றும் அணு ஆற்றல் தொடர்பான ஏற்றுமதி கோரிக்கைகளுக்கு கால அளவு எவ்வளவு? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வியை எக்ஸாமில் எதிர்பார்க்கலாங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை இருபத்தி நாலு மாதங்கள். புதிய ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை எப்போ கொண்டு வந்தாங்க? ரெண்டாயிரத்தி பாஞ்சில் கொண்டு வந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா விண்வெளி பொருள் அல்லது அணு ஆற்றல் சம்மந்தமான பொருட்களை ஏற்றுமதி பண்ணணும்னா அதுக்கான கோரிக்கை கால அளவு இருபத்தி நாலு மாதங்கள். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ரெண்டாயிரமாவது ஆண்டு ஏப்ரல் மாதம் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை உருவாக்கப்பட்டது. காரணம், அனுமதி வழங்குவதில் இருந்த கட்டுப்பாடுகள், உள்கட்டமைப்பு வசதியின்மை, குறைவான நிதி ஆகிய குறைபாடுகளை சமாளிக்கவும் நேரடி முதலீட்டை ஈர்க்கவும் உருவாக்கப்பட்டது. விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏப்ரல் ரெண்டாயிரத்தில் தான் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் காண்ட்லாவில் ஆசியாவின் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் அமைக்கப்பட்டது. காரணம், ஏற்றுமதி செயலாக்க மண்டல மாதிரிகளின் பயன்பாட்டை உணர்ந்த நாடுகளில் முதன்மையானது இந்தியாவாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி எக்ஸாமில் வந்த கேள்விங்க. விடையை பார்க்கலாமா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம் தான். நல்லா பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் தான் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் அமைக்கப்பட்டது. ஆசியாவிலேயே பஸ்ட்டு, இந்தியாவிலேயே பஸ்ட்டு, ஆசியாவிலேயே பஸ்ட்டு எதுங்க? காண்ட்லா. இதை கேட்டிருந்தாங்க. இப்போ நடந்த எக்ஸாம்பிள் கூட கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி ஐந்தில் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை உருவாக்கப்பட்டது. நானூறு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அறிவிக்கப்பட்டது. பாருங்க, விடையை பார்க்கலாமா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். ரெண்டாயிரத்தி ஐந்தில் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கைங்கிறத கொண்டு வந்தாங்க. அதன்படி நானூறு சிறப்பு பொருளாதார மண்டலங்களை அறிவித்தாங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நிதி பற்றாக்குறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எத்தனை சதவீதத்துக்கு மேல் இருக்கக்கூடாது என்ற வழிகாட்டுதலை பன்னாட்டு பண நிதியம் கொண்டு வந்தது. இதை ஐஎம்எஃப்னு சொல்லுவாங்க. இது சொல்லியிருக்கு, நிதி பற்றாக்குறை என்பது ஜிடிபியில் இத்தனை சதவீதத்துக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இதை எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கலாங்க. சரிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை வந்து மூன்று சதவிகிதம். மூன்று சதவீதத்தை தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட தகவலில் எது சரியானதுன்னு சொல்லணும். ஜிஎஸ்டியை பற்றி கொடுத்துருக்காங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது நுகர்வோர் நுகரும் பண்டங்கள் மற்றும் பணிகள் மீது விதிக்கப்படும் வரியாகும். இது மத்திய அரசும் மாநில அரசும் விதிக்கும் அனைத்து மறைமுக வரிக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது. இது அடுக்கு வரி விளைவை நீக்கும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து கேட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி என்பது அடுக்கு வரி விளைவுகளை நீக்குமா நீக்காதா? இதுதான் கேள்வி. நீக்கும் என்பது சரி. இருபத்தி ஏழாவது கேள்வி, கூற்று ஒன்று, வேட் என்பது ஒரு முனை வரியாகும். கூற்று இரண்டு, ஜிஎஸ்டி என்பது பலமுனை வரியாகும்.
விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று இரண்டுமே தவறுங்க. அதாவது ஜிஎஸ்டி என்பது ஒரு முனை வரி, வேட் என்பது பல முனை வரி. ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா பார்த்துக்கோங்க, இந்த கேள்வி எக்ஸாமில் வரலாம். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்தது. காரணம், பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். பாராளுமன்றம் எப்போ நிறைவேற்றினாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழில் மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைவேற்றம் பண்ணாங்க. அது அந்த வருஷம் ஜூலை ஒன்றாம் தேதி நடைமுறைக்கு வந்தது. ஸோ இரண்டுமே சரிதான். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஜிஎஸ்டியின் நன்மைகளை ஆராய்க. நன்மையை பற்றி மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? விடைனா அனைத்துமே சரிதான். அடுக்கு வரி விளைவுகளை நீக்கியது, ஒரு முனை வரியாக உள்ளது, பதிவுக்கான வாசலாக உள்ளது. அனைத்துமே சரிதான். அடுத்து முப்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நரசிம்மம் குழு பரிந்துரைகளை வெளியிட்டது. காரணம், சட்ட ரீதியான நீர்மை விகிதம், அதாவது எஸ்எல்ஆர் சொல்லுவாங்க, அதையும் ரொக்க இருப்பு விகிதம் சிஆர்ஆர் சொல்லுவாங்க, இதையும் அதிகரிக்கப்பட்டன. அதாவது இந்த நரசிம்மம் குழுவுடைய பரிந்துரைப்படி அதிகரிச்சிருக்காங்க சொல்கிறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நரசிம்மம் குழு பரிந்துரை வெளியிட்டாங்க, கரெக்டு. இதன்படி பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியான நீர்மை விகிதமும் ரொக்க இருப்பு விகிதமும் அதிகரிக்கப்படவில்லை, குறைக்கப்பட்டது. சரிங்களா? குறைக்கப்பட்டது. இதுதான் ஆன்சர். இதை கேட்க சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, இந்திய ஜிடிபி ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டில் ரெண்டு ட்ரில்லியன் டாலரை கடந்துள்ளது. காரணம், இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் உண்மையாக வளர்ந்துள்ளது. விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் புதிய பொருளாதார கொள்கை கொண்டு வரப்பட்டது. அதன்படி பார்த்தா இந்தியா வளர்ந்துக்கிட்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் தான் ரெண்டு ட்ரில்லியன் டாலரை இந்தியா கடந்தது. ஸோ இந்த ஆண்டு முக்கியம், சரிங்களா? எந்த ஆண்டு இந்திய பொருளாதாரம் ரெண்டு ட்ரில்லியன் டாலரை கடந்ததுன்னு கூட கேட்கலாம். ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது book back question friends. Friends, இந்த புக் பேக் கொஷினும் முக்கியம். சில நாளில் வந்து அதுலேருந்து கூட கேள்வியை கேட்டு விட்டுறாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்காண்பனவற்றுள் எது தனியார் மயமாதலை குறிக்கும்? கீழே இருக்கிற நாலு பாயிண்டில் எது தனியார் மயமாதலை குறிக்கும்?
விடையை பார்க்கலாங்களா? விடைனா இவை அனைத்தும் சரி. முதலீட்டை திரும்ப பெறுதல், நாட்டுடைமையை நீக்கல், நல்லா பாருங்கள், நாட்டுடைமையை நீக்கல், தொடர் நிறுவனமயமாக்கல், இவை எல்லாமே தனியார் மயமாதலை குறிக்கும். அடுத்த கேள்வியை பாருங்க. இன்றைய நாட்களில் வளர்ச்சிக்காக ஒவ்வொரு நாடும் எவ்வாறு இருக்க வேண்டும்? எவ்வாறு இருக்க வேண்டும்? விடையை பார்க்கலாங்களா? விடை ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்க வேண்டும். அடுத்தது முப்பத்தி நாலாவது கேள்வி, எல்பிஜிக்கு எதிரான வாதம் என்ன? எல்பிஜிக்கு எதிராக வைக்கக்கூடிய கருத்து என்ன? அதான் கேட்குறாங்க. எல்பிஜினா முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, தாராளமயம், தனியார் மயம், உலகமயம், அதான் எல்பிஜி. விடையை பார்க்கலாங்களா? விடை மக்களுக்கு இடையேயும் மண்டலங்களுக்கு இடையேயும் ஏற்றத்தாழ்வை உருவாக்கிறோம் அப்படிங்கிறதான் இதுக்கு எதிராக வைக்கக்கூடிய வாதம். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, எஃப்டிஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? எஃப்டிஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? விடையை பார்க்கலாங்களா? வெளிநாட்டு நேரடி முதலீடு. வெளிநாட்டு நேரடி முதலீடு. அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, உலக அளவில் இந்தியா மிகப்பெரிய எந்த பொருள் உற்பத்தியாளராக விளங்குகிறது? எந்த பொருள் உற்பத்தியாளராக விளங்குகிறது? விடையை பார்க்கலாங்களா? பழங்கள் உற்பத்தியில் தான் மிகப்பெரிய உற்பத்தியாளராக இந்தியா இருக்குது. அடுத்து முப்பத்தி ஏழாவது கேள்வி, வெளிநாட்டு முதலீடு என்பது எதை உள்ளடக்கியது? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி எக்ஸாம் எதிர்பார்க்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழப்புற மாதிரி இருக்கிற கேள்வி. விடையை பார்க்கலாங்களா? விடை எஃப்டிஐ மற்றும் எஃப்பிஐ இந்த ரெண்டும் தான் வெளிநாட்டு முதலீடை உள்ளடக்கியது. சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? விடையை பார்க்கலாங்களா? விடை ஏப்ரல் ரெண்டாயிரம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வியெல்லாம் கேட்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்தது பாருங்கள், முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, வேளாண் உற்பத்தி அங்காடி குழு என்பது எது ஆகும்? வேளாண் உற்பத்தி அங்காடி குழு என்பது எது ஆகும்? விடையை பார்க்கலாங்களா? விடை இது ஒரு சட்டப்படியான குழு ஆகும். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, சட்டப்படியாக ஏற்படுத்தப்பட்ட குழு. அடுத்து நாற்பதாவது கேள்வியை பாருங்கள், பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது என்ன? பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை பலமுனை வரி, அடுக்கு விளைவுகள் அற்றது. நல்லா பார்த்துக்கோங்க, ஜிஎஸ்டி என்பது பலமுனை வரி கிடையாது. அதாவது இது வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஜிஎஸ்டி என்பது ஒரு முனை வரி, இது வந்து அடுக்கு விளைவுகள் அற்றது. இப்படி தான் வந்திருக்கணும். அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, புதிய வெளிநாட்டு வணிகக் கொள்கை எந்த ஆண்டில் ஏற்படுத்தப்பட்டது? வாணிகக் கொள்கைன்னு வந்திருக்கணும். புதிய வெளிநாட்டு வாணிகக் கொள்கை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது?
விடையை பார்க்கலாங்களா? ரெண்டாயிரத்தி பதினைந்து நம்ம முன்னாடியே பார்த்தோமா, ஏப்ரல் ஒன்றாம் தேதி அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, நிதித்துறை சீர்திருத்தங்கள் முக்கியமாக எந்த துறைக்கானது? நிதித்துறை சீர்திருத்தங்கள் என்பது முக்கியமாக எந்த துறைக்கானதுன்னு கேட்குறாங்க. இங்கேயே வந்திருக்கு, நிதின்னு வந்திருக்கு. ஸோ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆ மற்றும் ஆ, அதாவது காப்பீட்டுத்துறை வங்கித்துறை இரண்டுக்கும் ஆனது. அடுத்து நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி சட்டம் எந்த ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஃப்ரெண்ட்ஸ், ஜிஎஸ்டியை பற்றி தொடர்ந்து கேட்குறாங்க. இந்த கேள்வி வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி அறிவித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. அடுத்து நாற்பத்தி நாலாவது கேள்வி, புதிய பொருளாதார கொள்கை கீழ்கண்டவற்றுள் எதனை உள்ளடக்கியது? எதனை உள்ளடக்கியது? விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து இவை அனைத்தும், வெளிநாட்டு முதலீடு, வெளிநாட்டு தொழில்நுட்பம், வெளிநாட்டு வணிகம், இவை அனைத்தையும் உள்ளடக்கியது. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, எந்த ஆண்டு நிதி தொடர்பான நரசிம்மம் குழுவின் பரிந்துரைகள் ஒப்படைக்கப்பட்டன? நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிதி தொடர்பான குழு அப்படின்னா நரசிம்மம் குழு. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பரிந்துரைகளை ஒப்படைச்சிருப்பாங்க. அடுத்து நாற்பத்தி ஆறாவது கேள்வி, உழவர் கடன் அட்டையை பயன்படுத்தி உழவர்கள் எந்த வங்கியில் கடன் பெற முடியும்? உழவர் கடன் அட்டை கேசிசி, இதை வச்சு எந்த வங்கியில் கடன் வாங்க முடியும்? விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும், கூட்டுறவு வங்கி, மண்டல கிராமப்புற வங்கி, பொதுத்துறை வங்கி, எதில் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து நாற்பத்தி ஏழாவது கேள்வி, வணிக கொள்கை சீர்திருத்தங்கள் தொடர்பாக அமைக்கப்பட்ட ராஜா செல்லையா குழுவின் பரிந்துரைப்படி அதிகபட்ச இறக்குமதி சுங்க தீர்வை எவ்வளவு ஆகும்? நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வணிக கொள்கை சீர்திருத்தம் தொடர்பான குழு ராஜா செல்லையா குழு. இதனுடைய அதிகபட்ச இறக்குமதி சுங்க தீர்வை விகிதம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் குறைக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நாற்பத்தெட்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் சிறப்பு பொருளாதார மண்டலம் ஏற்படுத்தப்பட்ட இடம் எது? இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் ஆசியாவிலேயே ஃபஸ்ட்டு. விடைன்னு பார்த்தீங்கன்னா காண்ட்லா, காண்ட்லா. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ராஜ் கிருஷ்ணாவால் வளர்க்கப்பட்ட இந்து வளர்ச்சி விகிதம் என்பது எதனை குறிக்கும்? ராஜா கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க, அவரால் உருவாக்கப்பட்டது தான் இந்து வளர்ச்சி வீதம் அப்படிங்கிறது. இது எதை குறிக்கும்னா குறைவான பொருளாதார வளர்ச்சியை குறிக்கும். அடுத்தது ஐம்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று நிலவரப்படி ஜிஎஸ்டியில் அதிகபட்ச வரி விதிப்பு என்ன? அதிகபட்சமாக எவ்வளவு வரி விதிக்கலாம்?
விடையை பார்க்கலாங்களா? விடை இருபத்தெட்டு சதவிகிதம். ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிற ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சரி, ஓகே. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வியை பாருங்கள். தொழில் உடைமையை பொதுத்துறையிலிருந்து தனியார் துறைக்கு மாற்றுவது டேஸ் எனப்படும். எவ்வாறு அழைப்பாங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை தனியார் மயமாக்கல். அதாவது தொழில் உரிமம் உரிமத்தை பொதுத்துறைக்கிட்டிருந்து பிடுங்கி தனியார் துறைக்கு மாற்றுவது தனியார் மயமாக்கல் எனப்படும். ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இந்த பாடத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இதை தாண்டி வேறு எந்த பாயிண்ட்டுமே இல்லைங்க. இதே மாதிரி இந்திய பொருளாதாரத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், இப்போ வந்திருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே முடிஞ்சிடும். ஆனால் எக்ஸாமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.